இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில கூட லூக்கா பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் பிணம் எங்கேயோ அங்கு கழுகுகள் வந்து கூடும் என்ற பழமொழியை இயேசு ஏன் பயன்படுத்தினார் என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். இதற்கு முன்னாடி சொல்லப்பட்ட வசனத்தை படித்து பார்த்தோம்னா அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். கடைசி காலம் எப்படி நோவாவின் நாட்களைப் போலவும் லோத்தின் நாட்களைப் போலவும் இருக்கும் என்பதை சொல்கிறது. இதற்கு பின்பாக இருக்கும் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு பின்பாக ரெண்டு பேர் படுக்கையில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், மற்றவன் கைவிடப்படுவான். வயலில் இருக்கும் ரெண்டு பேரில் ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், மற்றவன் கைவிடப்படுவான் என்று கூறுகிறார். அடுத்த வசனத்தில் சீசர்கள் இயேசுவிடம் அவர்கள் எங்கே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று கேள்வி கேட்டபோது பதிலாகத்தான் பிணம் எங்கேயோ அங்கு கழுகுகள் வந்து கூடும் என்றார். எப்படி ஒரு பிணத்தை கண்டவுடன் கழுகுகள் வந்து கூடுமோ அதுபோல தெரிந்து கொள்ளப்பட்ட சபையார் இயேசு கிறிஸ்துவை மத்திய ஆகாயத்தில் காணும்போது எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு இணைவதை குறிக்கிறது. எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பதற்கு பரோசியா என்ற கிரேக்க வார்த்தை வேதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. யூத வழக்கத்தின்படி ஒரு ரபிமார் கிராமத்திற்குள் நுழையும் முன்பே அங்கு காத்திருக்கும் மக்கள் அவரை கனப்படுத்தவும் கௌரவப்படுத்தவும் முந்தின கிராமத்திற்கே சென்று வரவேற்பது நடைமுறையாகும். இன்றும் அநேக சபைகளில் ரகசிய வருகை இல்லை என்று பிரசங்கிக்கப்படுகிறது. ஆனால் இப்போ நாம் பார்த்த வசனத்தில் ரகசிய வருகை உண்மை என்பது தெளிவாகிறது. அதுபோலவே இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் வரும்போது நாமும் அவரை சந்திப்போம். லோத்தின் குடும்பத்தை காப்பாற்ற விரும்பிய தேவன் நாலு பேருக்கும் அந்த வாய்ப்பை தந்தார். ஆனால் லோத்தின் மனைவி உலகத்தை திரும்பி பார்த்ததினால் வாய்ப்பை இழந்து போனாள். இன்றைக்கும் கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் இந்த வாய்ப்பை தர தேவன் விரும்புகிறார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோமா, இல்லை லோத்தின் மனைவியை போல பின்னிட்டு பார்த்து கைவிடப்படுவோமா? சற்றே சிந்திப்போம். ஆமேன்.